வாங்க, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்முடைய சிவபெருமானுக்கு உகந்த நாளாக இருக்கக்கூடிய சோமவார விரதத்தை பற்றி தான் நம்ம அந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இது எங்கள் ஊரில் நடந்த கரந்தை ஈஸ்வரரோட அருளால் அவருக்கு சோமவார விரத தினத்தன்று பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதோட நிகழ்வை தான் நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். இந்த சோமவார விரதம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சோமவார விரதம்ங்கிறது கார்த்திகை மாதம் திங்கட்கிழமை தோறும் விரதம் கடைப்பிடிப்பது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமை ஒரு நாள் திங்கட்கிழமையான்னு கேட்டால் இல்லை, அந்த வாரம் முழுவதும் வரக்கூடிய திங்கட்கிழமைகளில் சோமவார விரதம் கடைப்பிடிச்சோம் அப்படின்னா நம் கை கூட பலன் கிடைக்கும். கைக்கு மேலே பலன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி என்ன பலன் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருமண தடை அதிகமாக இருக்குது, எனக்கு திருமணமே ஆக மாட்டேங்கி அப்படின்னீங்கன்னா இந்த சோமவார விரதத்தை கடைப்பிடிங்க. இல்லை எனக்கு குழந்தையே இல்லைங்க, ரொம்ப மனசு கவலையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சோமவார விரதத்தை கடைப்பிடிங்க. இல்லை எனக்கு கடன் தொல்லை அதிகமாக இருக்குங்க, நான் என்ன செய்யணும் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக திங்கட்கிழமை தோறும் சோமவார விரதத்தை கடைப்பிடிங்க. இல்லை எனக்கு வந்து நோய் நொடி அதிகமாக இருக்குது, என்னால் தாங்கவே முடியல அப்படின்னா கண்டிப்பாக சோமவார விரதத்தை கடைப்பிடிங்க. கண்டிப்பாக சிவபெருமான் இந்த விரதம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. அதுக்கு ஒரு உதாரணம் தான் நம்மளுடைய சந்திர பகவான். சந்திர பகவான் அவர் பிறை சூடிய அப்படின்னு சொல்லுவோம். நம்ம சிவபெருமான் பிறை சூடியிருப்பார். அது எதுக்கு தெரியுமா? சந்திர பகவான் தன்னுடைய சாபத்தை நீக்கி சோமவார விரதம் இருந்தனால தான் அவர் சாபம் சாபமே நீங்குச்சு அப்படின்னு சொல்லி ஐதீகம் சொல்லுது. ஒரு சாபத்தினால சந்திர பகவான் என்னாச்சு, சந்திரன்னா நிலவு, அந்த நிலவு என்னாச்சு அப்படின்னா அந்த சந்திர பகவான் தன்னுடைய சாபத்தினால தன்னுடைய முழு ஒளியையும் இழந்து அரை சந்திரனாகி கடைசியில் அமாவாசையாகி இருட்டு நிலைக்கு போயிட்டார். அதை மீண்டு வரணுங்கிறதுக்காக என்ன பண்ணார் அப்படின்னா சோமவார திங்கட்கிழமை தோறும் சோமவார விரதம் இருந்தார். அப்படி இருந்ததுனால தான் அவர் முழு நிலவையும் அவரால் பெற முடிஞ்சிச்சு. அதோட நிகழ்வு தான் நம்மளுடைய சிவபெருமான் தன்னுடைய தலையில் வச்சிருப்பார் நம்மளுடைய சந்திர பகவானை சந்திர பகவானை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படிப்பட்ட சந்திரனுக்கே சாபத்தை நீக்கக்கூடிய நம்ம சிவபெருமான் நம்மளுடைய சாதாரண மனிதனாக இருக்கக்கூடிய நம்மளுக்கு நம்மளுடைய குறைகளை தீர்க்க எவ்வளோ நேரம் ஆகும் சொல்லுங்கள்? அதான் திங்கட்கிழமை தோறும் இல்லை ஆண்டு முழுவதும் திங்கட்கிழமை தோறும் நான் சோமவாரம் இருக்க போகிறேன்னா கண்டிப்பாக இருக்கலாம். இல்லை என்னால் இருக்க முடியாது அப்படின்னா கார்த்திகை மாதம் கா சோமன் அப்படின்னாலே சிவபெருமானுக்குரிய பேர் தாங்க. சோமவாரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திகையில் வர வரக்கூடிய அந்த சோமவார விரதத்தை நம்ம கடைப்பிடிச்சோம் அப்படின்னா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சோமவார விரதத்தில் நம்மளுடைய பார்வதியும் சிவனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வும் அந்த இடத்துல இருக்குது பார்த்துக்கோங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே நம்ம சேர்ந்து இந்த சோமவார விரதம் இருந்தோம் அப்படின்னா எல்லா கஷ்டங்களும் நீக்கி தன்னுடைய வாழ்வில் ஒளி விளக்கை ஏற்றக்கூடிய விரதமாகத்தான் இந்த சோமவார விரதம் இருக்குது பார்த்துக்கோங்க. அப்படிப்பட்ட சோமவார விரதம் எப்படி கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு திங்கட்கிழமை காலையில் எழுந்து நீராடிட்டு சிவபெருமானை நினச்சி நம்ம மந்திரங்கள் என்ன மந்திரம் சொல்ல முடியுதோ சொல்லுங்கள். சிவபெருமானாருக்கு நிறையா இருக்குது, நீங்கள் சொல்ல நினச்சா சொல்லுங்கள். இல்லை எனக்கு எதுவுமே தெரியாதுங்க அப்படின்னா நீங்கள் ஒன்றும் இல்லை, சிவாய நமக சிவாய நமக சிவாய நமக சொல்லுங்கள். இல்லை நம சிவாயம் அப்படின்னு சொல்லி மனசார சொல்லிக்கிட்டே இருங்க. அன்றைய பொழுது முழுவதும் உபவாசம் இருங்க, எதுவுமே சாப்பிடாதீங்க. ஒரு விரதம் கடைப்பிடிக்கும் அப்படின்னா தன்னுடைய ஒரு சொட்டு ரத்தம் குறையிற அளவுக்கு நம்ம விரதம் முடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கொடு கொடுப்பாருங்க. சில டைம் நம்மளால் முடியல, என்னால் முடியாதுங்க, எனக்கு ரொம்ப உடம்பு நிலை சரியில்லை, நான் எப்படி விரதம் கடைப்பிடிப்போம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு வேளை மட்டும் சாப்பிடாம இருங்க, அதையும் சிவபெருமான் ஏற்றுக்கிடுவார். இல்லை நான் வேலைக்கு போகிறேங்க, நான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன், எப்படிங்க இந்த சோமவார விரதத்தை இருக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா உப்பில்லாத பண்டங்கள் எடுத்துக்கோங்க. உப்பில்லாத சாப்பாடை எடுத்து விரதத்தை கடைப்பிடிக்கலாம். இல்லை நான் பாலும் பழம் சாப்பிட்லாமான்னா கண்டிப்பாக பாலும் பழம் சாப்பிடலாம். பாலும் பழம் சாப்பிட்டு நீங்கள் விரதத்தை கடைப்பிடிக்கலாம். இல்லை எனக்கு எல்லாமே இருக்குது, நான் ஆரோக்கியமாக இருக்கேன்னா கண்டிப்பாக உபவாசம் இருக்கணும். நீங்கள் விரதம் காலையிலேருந்து இரவு வரைக்கும் அந்த நில ஒளி வர தண்ணி நீங்கள் விரதத்தை கடைப்பிடிக்கணும். ஆறு மணிக்கு மேலே தான் நம்ம விரதத்தை முடிக்கணும். அன்றைய பொழுது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவாலயங்கள் சென்று அங்கே நம்மளுடைய சிவபெருமானை மனசார நினச்சி வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணுங்கள். மறந்துடாதீங்க நீங்கள் சோமவார. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னால் கோயிலுக்கெல்லாம் போக முடியாதுங்க அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வீட்டிலையே திருவுருவ படம் இருந்தால் எடுத்து வச்சு அவ சிவா சிவபுராணம்லாம் படிங்க. அது மாதிரி சிவமந்திரம் இருந்தால் படிங்க. அதே மாதிரி சிவபெருமானையும் மனசார நினச்சி அந்த விரதத்தை கடைப்பிடிச்சிங்கன்னா கேட்ட வரம் கொடுக்கக்கூடிய நம்மளுடைய சிவபெருமான் அந்த சோமவார விரதம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்கு இந்த விரதம் இருந்தோம் அப்படின்னா நமக்கு தீராத வினையெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடியவராக நம்மளுக்கு இருக்கக்கூடிய சிவபெருமான், முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய சிவபெருமான் நம்மளுக்கு நல்லது ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பார்னு சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி. அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர் இறைவா போற்றி. சிவனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.